வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் அனைவருக்கும் அறுபது என்ற பகுதியில் மு அளவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய கணக்குகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்ப்போம். எண்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர் வளைபரப்பை கொண்ட நேர்வட்ட உருளையின் உயரம் பதினாலு சென்டிமீட்டர் எனில் அந்த உருளையின் விட்டம் காண்க. நம்மக்கிட்ட கொடுத்துருக்கிறது உருளை, உருளையினுடைய வளைபரப்பு கொடுத்துருக்காங்க. உருளையின் வளைபரப்பு கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா எவ்வளவு? எண்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர். வேற என்ன கொடுத்துருக்காங்க? உயரம் கொடுத்துருக்காங்க. உயரம் என்ன எழுத்து? ஹெச். எவ்வளவு? பதினாலு சென்டிமீட்டர். இந்த வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா? எந்த ஃபார்முலாவை போட்டு வளைபரப்பு கண்டுபிடிச்சி இந்த விட வந்ததுன்னு கேட்டிங்கன்னா டூ பை ஆர் ஹெச். இந்த ஃபார்முலாவை போட்டு வளைபரப்பு கண்டுபிடிச்சி தான் நமக்கு என்ன வந்திருக்கு? எண்பத்தி எட்டு வந்திருக்கு. இப்போ இதில் நமக்கு தெரிஞ்ச மதிப்புகளை எல்லாம் பிரதியிட வேண்டியது தான். ஸோ ரெண்டு பெருக்கள் இருபத்தி ரெண்டு கீழே ஏழு பெருக்கள் ஆரம் தெரியாது, பெருக்கள் உயரம் பதினாலு சமம் எண்பத்தி எட்டு. அப்போ தெரியாததை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கணும், மீதியெல்லாம் அந்த பக்கம் போகும். இங்கே கீழே பகுதியில் இருக்கிற ஏழு இங்கே தொகுதிக்கு போயிடும். இங்கே மேலே இருக்கிற ரெண்டு கீழே வரும், மேலே இருக்கிற இருபத்தி ரெண்டு கீழே வரும், மேலே இருக்கிற பதினாலும் கீழே வரும். ஸோ ஓரேல் ஏழு ரெண்டேல் பதினாலு, ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, நாலு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு. அப்போ மேலே நாலு கீழே ரெண்டு பெருக்கல் ரெண்டு. அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே ரெண்டு ரெண்டு நாலு. இந்த ரெண்டுக்கு ரெண்டு அடிச்சுட்டு விட என்ன வரணும்? ஒன்றுன்னு வரணும். நல்லா நினைவில் வச்சுக்கணும். நல்லா கணக்கு போட தெரிஞ்சவங்க கூட இந்த வகுத்தலையும் கழித்தலையும் போட்டு கடைசி நேரத்தில் குழப்பிக்கிட்டு நாலுக்கு ரெண்டு ரெண்டு நாலு, நாலு நாலால் அடித்து ஜீரோன்னு போட்டுருவாங்க. அந்த தப்பை பண்ணிடக்கூடாது. அப்போ நமக்கு என்னன்னு கிடைக்குது? ஆரம் ஆர் சமம் ஒன்று அப்படின்னு கிடைக்குது. கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். உருளையின் விட்டம் காண்க. நாம் இந்த ஃபார்முலா எழுதி வழக்கமாக கணக்கு போடுற மாதிரி எல்லாம் போட்டு முடிச்சு வந்துடுவோம். வந்து இந்த இடத்துல ஆ ஆரம் ஆர் சமம் ஒரு சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சி அதோட கிளம்பி போயிடுவோம். ஆனால் கணக்கில் கேட்டிருக்கிறது உருளையின் விட்டம்.
அப்போ விட்டம் டி is equal to ரெண்டு ஆர் சமம் ரெண்டு பெருக்கல் ஒன்று. அப்போ டி is equal to ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு முடிக்கணும். இங்கே ஒரு சென்டிமீட்டரோட நிறுத்திட்ட ஒரு மார்க் தான் கிடைக்கும், இன்னொரு மார்க் கிடைக்காது. வழக்கமாக கணக்கில் இது இதை போ ஃபார்முலா போட்டு முடித்தோம்னா விட முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அப்படி இல்லை, கேள்வியை கவனமாக பார்க்கணும், நுணுக்கமாக கவனமாக கவனித்து நாம் அந்த விடையை போடணும். அடுத்த கணக்கு, எழுநூற்றி நாலு சதுர சென்டிமீட்டர் மொத்த புறப்பரப்பு கொண்ட ஒரு கூம்பின் ஆரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் அதன் சாயுயரம் காண்க. என்ன கொடுத்துருக்காங்க? கூம்பினுடைய கூம்பின் மொத்த புறப்பரப்பு, டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா, அது எவ்வளவு? எழுநூற்றி நாலு சதுர சென்டிமீட்டர். வேற என்ன கொடுத்துருக்காங்க? ஆரம் ஆர் எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர். இந்த கூம்பின் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன formula? Pi r into L plus R that is equal to இந்த ஃபார்முலா போட்டு கண்டுபிடிச்ச விட தான் எழுநூற்றி நாலு. அப்போ இதில் மதிப்பு தெரிஞ்சதை எல்லாம் பிரதியிட வேண்டியது தான். பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டுங்கையில் ஏழு, ஆர் ஆரம் தான் ஏழு, பெருக்கல் எல் சாய் உயரம் தான் தெரியாது, கூட்டல் ஆர் வர இடத்துல ஏழு சமம் எழுநூற்றி நாலு. இதை பாருங்கள், இந்த ஏழுக்கு இந்த ஏழு அடிச்சிடலாம். அப்போ எல் ப்ளஸ் ஏழு சமம் எழுநூற்றி நாலு பை இருபத்தி ரெண்டு. That is, இப்போ இதை வந்து மேலே இருக்கிறத அடிக்கலாம்னு வச்சுக்கோங்க. ரெண்டால் அடித்தோம்னா மூ ரெண்டு ஆறு, மிச்சம் ஒன்று பத்து, ஐ ரெண்டு பத்து. அப்போ இதை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பை ரெண்டுன்னு எழுதலாமா? இதை வந்து பதினொன்று பெருக்கல் ரெண்டு எழுதலாமா? ரெண்டுக்கு ரெண்டு அடிபட்டு போகும். இந்த மாதிரி கணக்கு வந்தால் கண்டிப்பாக பதினொன்றால் வகுப்படும். இதை அடித்தோம்னு வச்சுக்கோங்க, முப்பத்தி அஞ்சு மூ பதினொன்று முப்பத்தி மூணு, மிச்சம் ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. That is equal to thirty two. அப்போ எல் is equal to முப்பத்தி ரெண்டு, இந்த ப்ளஸ் ஏழு அந்த பக்கம் போனால் மைனஸ் ஏழு. தேர்ஃபோர் சாயுயரம் எல் is equal to முப்பத்தி ரெண்டில் வந்து ஏழை கழிச்சோம்னு வச்சுக்கோங்க, இருபத்தி அஞ்சு மறக்காமல் சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதி தான் விடைய முடிக்கணும். கணக்கு போடும்போது ஒவ்வொரு ஸ்டெப்லையும் போட்டு வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் விடை எழுதும்போது கண்டிப்பாக அதனுடைய அழகை எழுதி தான் நாம் அந்த விடையை முடிக்கணும். அடுத்த கணக்கு பாருங்கள். ஒரு கோளத்தின் புறப்பரப்பு நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர், அதன் விட்டத்தை காண்க. கொடுத்துருக்கிறது என்னன்னா, கோளத்தின் புறப்பரப்பு அதுதான் எவ்வளவு? நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர். இது எந்த ஃபார்முலா போட்டு நமக்கு கிடைச்சது? கோளத்தினுடைய புறப்பரப்பு, கோளத்தின் வளைபரப்புக்கும் புறப்பரப்புக்கும் ஒரே ஃபார்முலா தான். Four pi r square is equal to one five four. அப்போ நாலு பெருக்கள் இருபத்தி ரெண்டுங்கில ஏழு பெருக்கல் ஆர் ஸ்கொயர் சமம் நூற்றி ஐம்பத்தி நாலு. அப்போ ஆர் ஸ்கொயர் சமம் நூற்றி ஐம்பத்தி நாலு, இந்த கீழே இருக்கிற ஏழு மேலே ஏறிக்கும், பை நாலு பெருக்கள் இருபத்தி ரெண்டு சமம். இந்த நூற்றி ஐம்பத்தி நாலு பதினொன்றால் வகுத்தோன்னு வச்சுக்கோங்க. ஓரு பதினொன்று பதினொன்று மிச்சம் நாற்பத்தி நாலு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. பதினாலு பெருக்கள் பதினொன்று பெருக்கள் ஏழு பை இங்கே இந்த நாலை என்ன எழுதலாம்னா ரெண்டு பெருக்கள் ரெண்டு பெருக்கள் இந்த இருபத்தி ரெண்டை என்ன எழுதலாம்? ரெண்டு பெருக்கள் பதினொன்றுன்னு எழுதலாம். சரி, இந்த ரெண்டுக்கு இந்த பதினாலு அடித்தா ஏழு ரெண்டு பதினாலு, இந்த பதினொன்றுக்கு இந்த பதினொன்று அடிச்சிடலாம். அப்போ ஆர் ஸ்கொயர் சமம் ஏழு பெருக்கல் ஏழு பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு, that is ஏழு பை ரெண்டு the whole square. That implies r is equal to r square வந்து ஏழு பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர்னா ஆர் சமம் ஏழு பை ரெண்டு சென்டிமீட்டர். கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள், விட்டத்தை காண்க. அப்போ கோளத்தின் விட்டம் d is equal to two r, that is two into seven by two. இந்த டூக்கு இந்த டூ அடித்தோம்னா d is equal to ஏழு சென்டிமீட்டர். வழக்கமாக கணக்கை ஆரத்தோ முடிச்சுட்டு அதோட கிளம்பிடுவோம், கிடையாது. கேள்வியை படித்து பார்க்கணும். இந்த ஃபார்முலா போட்டு ஆரம் கண்டுபிடிச்சி முடிக்கலாம். அவங்க விட்டத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மறக்காமல் விட்டத்தை கண்டுபிடிச்சி தான் இதை முடிக்கணும். இத்தோடு அளவியல் பாடத்திற்கான அனைவருக்கும் அறுபது என்ற பகுதி முடிகிறது. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.